சற்று முன் dhayanithi maran அதிரடி கைது, டெல்லி விரையும் Stalin, திடீர் பதட்டம். அதாவது மத்திய அரசின் 2024 இருந்து 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் nirmala seetharaman தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் தமிழகத்திற்கான புதிய திட்டங்கள், நிதி ஒதுக்கீடு என எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இதற்கு தமிழகத்தில் உள்ள திமுக, அதிமுக, congress உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. அந்த வகையில் முதலமைச்சர் Stalin மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையே இல்லை, எப்போது இடம்பெற்றிருக்கும் திருக்குறளும் இல்லை என விமர்சித்திருந்தார். இதனையடுத்து பட்ஜெட்டில் தமிழகத்தை புறக்கணித்த மத்திய அரசை கண்டித்து திமுக சார்பாக தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் கடந்த 27ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் சென்னை கிழக்கு, வடக்கு, வடகிழக்கு மாவட்டங்கள் சார்பில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திமுக எம்பி dhayanithi maran கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய dhayanithi maran, நான் தமிழனாக பிறக்க முடியவில்லையே, அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் தமிழராக பிறக்க வேண்டும், தமிழ் மொழி பேச வேண்டும் என தேர்தல் பிரச்சாரத்தின் போது modi கூறினார். ஆனால் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கவில்லை இந்த கேடி modi என விமர்சித்தார். அதேபோல் தயாநிதி மாறனின் இந்த பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக பாஜக தலைமை கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறது. ஆனால் இது குறித்து திமுக தரப்பில் கேட்டபோது, போராட்டம் நடத்தும் போது dhayanithi maran அவர்கள் நிதி ஒதுக்கவில்லை modi என்ற வார்த்தையைத்தான் பயன்படுத்தினார். ஆனால் பாஜகவினர் கூடுதலாக கேடி என்ற வார்த்தையை சேர்த்து வீணாக திமுக மீதும் dhayanithi maran மீதும் அவதூறு பரப்புகிறார்கள் என்று திமுக தரப்பிலிருந்து பாஜகவிற்கு கடுமையான எதிர்ப்புகளும் கிளம்பி வருகிறது. ஏனென்றால் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் பாஜகவுக்கு எதிராக துணிச்சலாக குரல் கொடுத்து வருகிறார் dhayanithi maran. இந்த புகைச்சல் காரணமாகவே பாஜகவினர் இவர் மீது கடுமையான அதிருப்தியில் இருந்து வந்துள்ளார்கள். இதன் நோக்கத்திலேயே இவரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளிலும் இறங்கியுள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் dhayanithi maran எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்று உளவுத்துறை மூலமாக Stalin அவர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இந்த தகவலை அறிந்த Stalin அவர்கள் உடனே டெல்லி கிளம்பியதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. மேலும் Stalin அவர்கள் டெல்லி சென்று இந்த கைது நடவடிக்கையை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற முயற்சியில் இறங்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.